வணக்கம். நேற்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தன்னுடைய மாவட்ட செயலாளர்களுடைய கூட்டத்தில் ஒரு கருத்தை சில கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காரு. அவர் செஞ்சிருக்க கருத்துக்கள்ல மிக முக்கியமான கருத்துக்கள், யாரெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து கூட்டு வைத்துக் கொண்டு கொள்ளையடித்துக் கொண்டிருந்தீர்களோ அவர்களெல்லாம் திருந்தி விடுங்கள், இது ஒற்றுமைக்கான நேரம் அப்படின்னு பத்தாவது வருடத்துடைய இறுதியில அவர் சொல்றாரு. தமிழ்நாட்டு மக்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டியது, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முக்கியமான நிர்வாகிகள் கூட்டத்திலே இந்த கருத்தை எதிர்க்கட்சி தலைவர் சொல்கிறார் என்றால், பத்தாண்டு காலம் எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டே கூட்டணியில் கொள்ளையடித்துக் கொண்டவர்கள் ஒரு மூன்று மாதம் திருந்தி விடுங்கள் சொல்றாருன்னா, மீண்டும் அவங்க கையில ஆட்சி கிடைச்சிச்சுன்னா தமிழகம் என்னவாகும் என்பதை உங்களுடைய எண்ணத்துக்கே நான் விட்டுறேன். அப்புறம் நேத்து கிறிஸ்துவ ஒரு பண்டிகைக்கு போய் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு சிறுபான்மை பெரும்பான்மை அப்படிங்கிற மாதிரியான பிரிவினை எல்லாம் கிடையாது, தமிழர்கள்ங்கிற பிரிவினை மட்டும்தான் இருக்குதுங்கிறத சொல்லியிருக்காரு. எங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன கேள்வி என்னன்னா, நாங்களும் தமிழர்கள்ங்கிறத ஏத்துக்கிறோம், ஆனா இதையே நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கோ ஒரு ஆயுத பூஜை விழாக்களிலோ வந்து இந்துக்களுடைய விழாக்களிலும் கலந்து கொண்டு நாம் சிறுபான்மை பெரும்பான்மை என்கிற வித்தியாசம் எல்லாம் கிடையாது, நாம் எல்லோரும் தமிழர்கள் சேர்ந்தே கொண்டாடுவோம் நீங்க சொன்னீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய மத சார்பற்ற தன்மையை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். ஆனா நீங்க வெறும் கிறிஸ்துவ பண்டிகையில மட்டும் போய் இருந்துகிட்டு அங்க போய் மாற்று மதங்களை வந்து கீழ்மைப்படுத்துதல், மாற்று மதங்களை உடைய கொள்கைகளையும் கலாச்சாரங்களையும் விட்டுக் கொடுக்கிறதுங்கிறது நிச்சயமாக ஒரு இந்து மத விரோதமாகத்தான் இதை நாங்கள் பார்க்கிறோம். சரி, இந்து மதத்துக்கு மட்டும்தான் விரோதமா இருக்கிறாரு, அப்ப கிறிஸ்துவ மதத்திற்கும் இஸ்லாமிய மதத்துக்கும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறாரா எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்னு சொன்னா, அதையும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்கள் கையிலேயே விட்டுறேன். உங்களுக்கு எத்தனை மாவட்ட செயலாளர்கள் கிடைச்சிருக்கு, எத்தனை பேருக்கு இந்த சிறுபான்மை பெரும்பான்மை வித்தியாசம் பார்க்காத இந்த எதிர்க்கட்சி தலைவர் பெரும்பான்மை வாக்குகள் இருக்கக்கூடிய தொகுதிகளில் எதையெல்லாம் கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் விட்டு கொடுக்கிறார், எதுவெல்லாம் உங்களுக்கு இதுவரை விட்டு தந்தார், எத்தனை மாவட்ட செயலாளர்கள் தந்தார் என்பதை கிறிஸ்துவ இஸ்லாமிய சகோதரர்கள் திமுக சகோதரர்களே உங்க மனசாட்சியில கேள்வி கேட்டுக்கங்க. ஏன்னா சொந்த மதத்திற்கே உண்மையாக இல்லாத ஒரு மனிதர் எப்படி அடுத்த மதத்திற்கு உண்மையாக இருப்பார்? சொந்த மதத்திற்கு இருக்கக்கூடிய கலாச்சாரத்தையே கேள்வி கேட்கக்கூடிய ஒருவர் எப்படி உங்கள் மதத்தினுடைய பண்டிகைக்கு மட்டும் உண்மையானவராக இருக்கிறார்? இது ஒரு தேர்தல் நேரத்தில் எப்போதும் ஒட்டுமொத்த தமிழர்களையும் ஏமாற்றக்கூடிய வித்தை என்பதை அண்ணா காலத்திலிருந்து கலைஞர் காலத்திலிருந்து இப்போது எதிர்க்கட்சி தலைவர் காலம் வரை அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்புறம் அண்ணன் துரைமுருகன் ஒரு கருத்து சொன்னாரு, மாவட்ட செயலாளர்கள் யாரும் வருமான வரிக்கெல்லாம் போட்டு கொடுக்காதீங்கப்பா, நான்லாம் ரொம்ப காலமா இந்த கட்சிக்காக உழைச்சிருக்கேன்ப்பா அப்படின்னு தன்னுடைய ஏக்கத்தை கொடுத்திருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தன்னுடைய அறுபது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையை பற்றி துரைமுருகன் சொல்லும் போது தியாகத்தையோ தன்னுடைய இழப்புகளையோ தன்னுடைய பெயருக்கு கேடு வரும் வண்ணம் நடந்து கொள்ளாதீர்கள் என்று ஒரு அறிவிப்பை கொடுத்திருந்தால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு எதிர்காலத்தில் தமிழகத்தை நல்வழிப்படுத்தும் என்பதை நாம் நம்பியிருக்கலாம். அவர்கள் அதை பற்றியெல்லாம் பேசவில்லை. அண்ணன் துரைமுருகன் சொன்ன ஒரு வார்த்தை, அறுபது ஆண்டு கால நீண்ட அரசியல் நான் இருந்திருக்கிறேன், நான் கொள்ளையடித்து சம்பாதித்து வைத்த பணங்களை சொத்துக்களை வருமான வரித்துறைக்கு தயவு செய்து உள்கட்சியில் இருந்து கொண்டே போட்டுக் கொடுக்காதீங்க அப்படின்னு நேரடியாக தமிழர்களை பார்த்து சொல்கிறார்கள். அத்தனை ஊடகங்கள் உண்மை உன் மத்தியிலும் சொல்றாங்கன்னா, ஆட்சியில் இல்லாத போதே இவ்வளவு துணிச்சலாக சொல்பவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய புதிய வாக்காளர்கள், தமிழகத்திலே திமுக வந்தா மாற்றம் ஏற்படும் என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய கழகத்துடைய அடிமட்ட தொண்டர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்திலே மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லோரும் கூட்டு வைத்து பத்தாண்டு காலம் சம்பாதித்துக் கொண்டிருப்பதை எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலினே ஒப்புக்கொண்டு விட்டார். ஆனால் இந்த தொண்டன் டீ கடையில உட்கார்ந்துகிட்டு திமுக வேட்டி கட்டிக்கிட்டு என் தளபதி வருவார் காப்பார்னு சொல்லி லோக்கல் இருக்க அண்ணா திமுக உடையும் மாற்றுக் கட்சியோடையும் சண்டை போட்டிருக்கக்கூடிய தொண்டர்களே, உங்கள் தலைவர் சொன்ன வாசகத்தை புரிந்து கொள்ளுங்கள். மேல்மட்ட நிர்வாகிகள் எல்லோரும் ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள், கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் மட்டும் கொள்கை என்று உங்கள் வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து ஒரு கணம் உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையையும் தமிழகத்தின் வாழ்க்கையையும் சிந்தித்து நீங்கள் எல்லாம் திமுகவில் இருந்து அடிப்படை தொண்டர்கள் விலக வேண்டும். அப்புறம் மீண்டும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் அவர்கள், அர்ஜுனன் போன்று மரம் தெரியக்கூடாது, கிளை தெரியக்கூடாது, ஆனால் அந்த கிளியுடைய கழுத்து மட்டும் தெரிய வேண்டும் என்று அர்ஜுனன் போன்று நாம் குறி தப்பாது வென்றுவிட வேண்டும் என்று நினைக்கிறார். மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் ஒரு கற்பனை கதை என்று சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாரிசு பிள்ளைகள் இன்று அர்ஜுனனுடைய கதையை முன்னுதாரணமாக எடுத்துக் கொள்ளும் அளவிற்கு இந்துக்களுடைய ஒற்றுமை கூடியிருக்கிறது. அதே சமயத்துல இந்த கதையை கடந்த காலத்தில் சொன்ன அண்ணன் வைகோவுடைய ஞாபகம் எனக்கு வருகிறது. கையில ஒரு வில்ல வச்சுக்கிட்டு அம்பு இங்க இருக்குது, நாம எய்ய போறோம்னு விஜயகாந்த வச்சுக்கிட்டு சொன்னது மாதிரி இன்னைக்கு திமுகவினர் மத்தியிலே எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் சொல்லி இருப்பது நிச்சயமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் சேர்ந்து, புதிய இளைஞர்கள் அனைவரும் சேர்ந்து உங்களுடைய வாரிசு அரசியலுக்கு எதிராக, உங்களுடைய கொள்ளையடிக்கக்கூடிய கூட்டணிக்கு எதிராக, உங்களுடைய தமிழின துரோக காங்கிரஸ் கூட்டணிக்கு எதிராக நிச்சயம் வாக்களித்து நீங்கள் சொன்னது போல் திமுகவை நாங்கள் நிராகரிப்போம். நன்றி.